செயலாளர் அவர்களின் உரைக்கு ஏற்க இன்றைய தினத்தில் இந்த நகராட்சி செங்கல்பட்டில் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த விடியா திமுக அரசின் செயல்போக்கற்ற நிலையை எல்லாம், சீர்கெட்ட சீர்கேடுகளை எல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற என்னுடைய எங்களுடைய edapadiyar அவர்களின் தலைமைக்கு ஏற்று இன்றைய தினத்தில் செங்கல்பட்டு இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வை, இந்த மக்கள் அறியாமல் இந்த இந்த ஆட்சியில் என்ன செயலற்ற போக்கு நடைபெறுகிறது என்பதனை தெரிவிக்க எங்கள் செயலாளர் அவர்கள் கொடுத்த தகவலின்படி நாங்கள் இங்கு ஒன்று கூடியுள்ளோம். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்களும் இதோ அதிகமான எங்களுடைய கட்சியை சேர்ந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர்களும் பொறுப்பாளர்களும் மாநில செயலாளர்கள் அனைவரும் ஒன்று கூடி இதோ இந்த போக்கற்ற திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை கையாலாகாத போக்கை கண்டித்து இன்றைய இன்டர்நேஷ்னல் ஆல் இந்தியா லெவலில் எல்லா நிலையிலும் இன்று அண்ணா யூனிவர்சிட்டியில் என்று பெயர் பெற்ற இந்த யூனிவர்சிட்டியில் ஒரு இரவு நேரத்தில் ஒரு மாணவனும் மாணவியும் நின்று பேசுவது தவறா? அப்பேற்பட்ட பேச்சில் இருக்கும்பொழுது தெரியாத நபர் யூனிவர்சிட்டி அது மத்திய chennai யில் இருக்கக்கூடிய அந்த அண்ணா யூனிவர்சிட்டியை எப்பாடு எவ்வாறு எவ்விதமாக உள்நுழைந்து இந்த மாணவியை மானபங்கப்படுத்தினார் என்பது இன்றும் எல்லாருக்கும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு அற்ற நிலையில் உள்ளார்கள். இன்றைக்கு இந்த ஆட்சியின் முதலமைச்சர் ஸ்டாலினின் கையாலாகாத ஆட்சியே காரணம். காவல்துறைக்கு நல்ல முறையில் அவர்களுடைய பாகுபாடுகள் இல்லை, அவர்களுடைய அரசியல் அமைப்பு இல்லை. அவர்களின் குடும்பத்திலே நான்கு நபர்கள் தனித்தனி நபர்களாக அந்த பகுதியை ஏற்படுத்தி கொண்டிருப்பதனால், அந்த சட்டத்தை கையில் எடுத்துக் கொண்டிருப்பதனால் நீதி நிலைநாட்டப்படவில்லை. போலீஸ்காரர்களின் கைகள் கட்டப்பட்டுள்ளன, அதிகாரிகளின் கைகள் கட்டப்பட்டுள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.